அப்படி ஒரு லைக்கையும் போடுங்க.
நம்ம சேனல் இருக்கிறவங்க ஒரு ஹாய் சொல்லுங்கப்பா.
ஆமாப்பா.
ஆமாப்பா.
போட்டார் like. Happy
Happy night, sweet dream, bye. போயிட்டு வாங்க, போதுமா?
okay bye. Like போட்டிங்களா? மை என்ன போட்டிருக்கு? My
My life my wife only
ah my life my ம் like போட்டார்.
பேர். Happy night, sweet dreams, bye.
லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. ம்.
இன்னைக்கு 9 லைக் வாங்கிட்டோம்.
ம். எனக்கு எக்ஸ்ட்ரா ஒன்று வாங்கணும். ம்.
வந்தாங்க, யாராவது வந்தாங்கன்னா வாங்கிடலாம்.
ஹாய்ங்க, வணக்கம். எல்லாத்துக்கும் வணக்கம். இரவு வணக்கம். வந்தவங்க ஒரு லைக் பண்ணுங்க.
எனக்கு வரல.
ம் ம் ம்.
மறுபடியும் காட்டுறது வருது.
மறுபடியும் காட்டுறதா வந்துட்டு போறேன்.
அண்ணன் அக்கா தம்பி லைக் போட்டுட்டேன், வரேன் டாட்டா.
நான் போயிட்டு வரேன்.
என் பேர் சரியாக தெரியலைன்னா என்னோட வாழ்க்கை என் ஒய்ஃப் மட்டும்தான் அர்த்தம் தான் என் பெயர்.
டாடா. ஓ! ரொம்ப நன்றி. ஆமா, அப்படிதான் இருக்கணும்.
ரொம்ப நல்ல பெயர், ரொம்ப நல்ல.
ஆமா. நல்ல ம்.
பாய் அக்கா அண்ணா, பாய்ங்க பாய்.
பாய்ங்க. ரொம்ப நன்றிங்க. ம்.
சூப்பர் உங்க எண்ணம்.
ம். அவங்க தான் நம்மளுக்கு எப்போதுமே கடவுள் மாதிரி. அம்மாவுக்கு அடுத்தால மனைவி தான். கரெக்ட். ம். ம்.
ரெண்டு ஒன்றா போச்சு, ஒன்று முட்டையாக போயிருமா வருமா?
ஆமா. கொசு விரட்டணும். ம்.
பாய் போட்டு விட்டாரு. 10 லைக் வந்துருச்சு, 10 லைக் வந்துருச்சு, 10 லைக் வந்துருச்சு.
ஹலோ ஹாய்ங்க, வணக்கம். ஹலோ வணக்கம். யாரு லைக் பண்ணதுக்கு நன்றி. ஹலோ வணக்கம், வணக்கங்க.
லைக் பண்ணவங்க வரமாட்டேன்றாங்க.
வணக்கம். கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள். ம்.
லைவ் போட்டு ஆளை காணோம்.
வருவாங்க. உந்தன் கண்ணில் ரெண்டாயிரம். ஹலோ ஹாய்ங்க, வணக்கம். என்ன போட்டிருப்பாரு?
வர்ஷா நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணலாம் bro.
Okay bye.
Next time meet பண்ணலாம். பாய்.
பாய். நாங்களும் கிளம்ப போகிறோம். டைம் ஆயிடுச்சு.
Bye, good night.
Good night. ரொம்ப நன்றி.
ம். அவங்க தான் ஒருத்தர் இருந்திருப்பாங்க போல இவ்வளோ நேரமாக லைவ்ல.
ம்.
வர்ஷா.
சரி, 40 நிமிஷம் ஆச்சு, கட் பண்ணிட்டியா? ஆமாம்.
ஆஃப் 10 நிமிஷம் ஆச்சு.
போட்டிருக்காங்கன்னு போட்டிருக்காங்களே. Sweet.
Sweet dream bro.
Okay, ரொம்ப நன்றிங்க. ஆமாம், உங்களை மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷம். மீண்டும் நாளைக்கு வருவோம். ம் ம் ம்.
ஆமாம், இப்போ டைம் ஆயிடுச்சு. பாய்.
உங்களோட ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. பாய். கட் பண்ணுறேன்.
ரெண்டு காமிக்குது.
ஹாய், வணக்கம். பாய்ங்க. மீண்டும்.